நம்ம நந்தினியும் சூர்யாவும் இத்தனை நாளாக ஒன்று சேராமையே இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சூர்யாவுக்கு இந்த ஊர், அந்த வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போனது மட்டும் இல்லாமல் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இது நான் சொன்னது கிடையாது, இன்னொருத்தவங்க சொன்னது அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாலுமே கூட அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தலை வேலை போட்டு விருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இங்கே தலை பொங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரவேற்பு வந்து பெற்று போயிட்டு இருக்கு இல்லையா. அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சூர்யாவை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்க. அதே சமயத்தில் இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தமே நடக்கலை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது அவங்க அப்பாவுக்கும் அம்மாச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் செய்கிறாங்க. இந்த மாதிரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ சூர்யாவுக்கும் நந்தினிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வச்சுட்டு இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவும் அதே மாதிரி நந்தினியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த சுந்தரவல்லியால் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.